அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று பங்குனி 29 சனிக்கிழமை 12/4/2025 பௌர்ணமி. ஈசன் அருளால் அனைவரும் நலமும் வளமும் பெற்று இன்பத்தோடு வாழ வேண்டும் என்று ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டத்தூர் நகர். முட்டத்தூர் நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனீங்கன்னா கோழிப்பண்ணை அடுத்த ஸ்டாப்பிங்கே முட்டத்தூர் நகர் என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பேடு காலனி. நம்பேடு காலனி. இது ஒரு அலுவல் ஆட்டம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா நம்பேடு என்ற பஸ் ஸ்டாப் பக்கத்திலே காலனி என்ற இடத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா நகல். நகல். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி டு கேவிக்குப்பம் ரூட்டில் போனீங்கன்னா நகல் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்தியப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மூஞ்சிர்பட்டு. மூஞ்சிர்பட்டு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு வளவனூர் ரூட், அதாவது சக்கரமல்லூர் ரூட்டில் போனீங்கன்னா மூஞ்சிர்பட்டு என்ற கிராமத்தில் சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இதுவும் அலுவல் ஆட்டம் தான். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவத்திக்குன்னம். திருவத்திக்குன்னம். இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் அப்பம்பட்டு ஒட்டம்பட்டுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா திருவத்திக்குன்னம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று செய்யார் கொடை நகர். செய்யார் கொடை நகர் என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மண்டி. நம்மண்டி. இது ரூட் எப்படின்னு பார்த்தா வெம்பாக்கம், பெருங்கட்டூர் வெண்பாக்கம் பக்கத்தில் நம்மண்டி என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நொளம்பூர். நொளம்பூர். இது திண்டிவனம் ரூட்டு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் நொளம்பூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம் கடையம். கடையம். இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் ரூட்டில் போனீங்கன்னா புது கருவாச்சிலேருந்து திருக்கோயிலூர் ரூட்டில் எடுத்தீங்கன்னா கடையம் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ரோஜா நாடக மன்றம் நேற்று வரைக்கும் கேன்சல் இருந்தது. நம்ம பதிவு பார்த்துட்டு தான் நாடகக்கலை ரசிகர்கள் சொல்லி இன்று இரவு ரோஜா நாடக மன்றம் கடையம் என்ற கிராமத்தில் நாடகத்தை வைத்துள்ளார்கள். இதேபோல் இன்னும் நிறைய நாடக மன்றங்கள் சித்தரிலேயே பெரிய பெரிய கம்பெனிலாம் காலியாக உள்ளது.
மக்களாகிய நீங்களும் நாடகக்கலை ரசிகர்களாகிய நீங்களும் எங்களுக்கு வாய்ப்பளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு என்றும் நல்லதொரு வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.